Hi friends, welcome to R S D healthy kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchen tips தானே கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு என்னோட சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடியோ தெரிய வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம குக்கரில் பருப்பு வைக்கும் போது நமக்கு குக்கரும் சரி அடுப்பும் சரி நமக்கு அழுக்காயிடும்ல. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, குக்கரில் வந்து பருப்பு வைக்கும்போது கொஞ்சம் லேட் ஆகும். இனி அந்த கவலையே இல்லைங்க. நம்ம வந்து நிமிஷத்தில் பருப்பு வேக வச்சு எடுத்துடலாம். அது எப்படின்றது பார்க்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கேன் இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம அரிசி கழுவுன தண்ணி தாங்க. அதாவது ஒரு ரெண்டு தடவை நம்ம அரிசியை நல்லா கழுவிட்டு மூணாவது ஒரு தண்ணியை நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நீங்கள் எவ்வளோ பருப்பு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை வச்சுக்கோங்க. முக்கால் வாசி நீங்கள் வந்து தண்ணி வந்து கரெக்டாக வச்சிங்கன்னா நமக்கு குக்கர்லேருந்து பொங்கி வராது. நான் ஒரு ஒரு கப்பு ஒன்றே கால் கப்பு நான் போட போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து மஞ்சத்தூளும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்குறேன். கடலை எண்ணெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இது நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் நான் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் ஒரு கொதி வரட்டும். இதில் வந்து ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். என்கிட்ட வந்து இப்போ வந்து பெருங்காயத்தூள் இல்லை, அதனால் நான் சேர்க்கலை. உங்கள்கிட்ட பெருங்காயத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம மூடிடலாம் குக்கரை. மூடிட்டு மேலே வந்து ப்ரெஷர் வரும். அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த விசிலை நம்ம போட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதுங்க. அதாவது ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஒரு விசில் வச்சுருங்க. வச்சுட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே நமக்கு பருப்பு நல்லா அழகாக நமக்கு வெந்து வந்துடும். உங்களுக்கு தெரியுதா? மேலே நமக்கு அந்த பொங்கிலாம் எதுவுமே வரல. அந்த பருப்பு அடுப்பும் நமக்கு க்ளீனாக. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பருப்பு நல்லா குழைய நல்லா வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம சாதம் வடிப்போம் இல்லையா, சில டைமில் டீ குடிக்கிறோன்னு சொல்லிட்டு பாதி டீயை நம்ம அப்படியே வச்சுருவோம், ஆறி போயிடும். அந்த நேரத்தில் இது மாதிரி சாதம் வடிக்கும் போது கீழ் பக்கத்தில் நல்லா தொடச்சிட்டோ இல்லை வாஷ் பண்ணிட்டோ நீங்கள் அந்த டம்ளரில் இது மாதிரி வச்சுருங்க. வைக்கும் போது நமக்கு நல்லாவே சூடாகி வரும். அதாவது நம்ம குடிக்கிற அளவுக்கு நம்ம கரெக்டான ஒரு சூடு வருங்க, ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி வந்து மெட்டலில் வளையல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் இது மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் நான் இது மாதிரி போட்டுக்கிறேன்.
கரெக்டாக அது அந்த வளையலுக்கு செட் ஆகிற மாதிரி கொஞ்சம் டைட்டான ரப்பர் பேண்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம இதை போட்டுக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரிட்ஜ் டோர் பார்த்தீங்கன்னா சைடில் நமக்கு ஒரு ரப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணலான்னு சொல்லுவாங்க. ஆனால் ரிமூவ் பண்ணிவிட்டு திருப்பி போடும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அது நமக்கு லூஸ் ஆகிடும். நீ நீங்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். நம்ம போட்டோம் இல்லையா அந்த ரப்பர் பேண்டில் அந்த வளையல, அதை வச்சு நான் வந்து இதை அப்படியே க்ளீன் பண்ணுறேன். இது கொஞ்சம் ஈரம் பண்ணிவிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லாவே நல்லா சுத்தமாயிட்டு வருங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். வளையல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு மெல்லிசாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த இடுக்கில் நல்லா போயிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து கொடுக்கும். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். இது மாதிரி நம்ம எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு லாஸ்ட்டாக காட்டுறேன். ஒரு ரெண்டு தடவை இது மாதிரி நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கம் இழுத்தாலே போதுங்க. அந்த ரப்பர் பேண்டில் நமக்கு அந்த அழுக்கு வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா, இது மாதிரி நமக்கு ஹோட்டலில் ஏதாவது வாங்கும்போது நமக்கு வரும் இல்லையா, அந்த பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை நான் வந்து கத்தியை நல்லா சூடு பண்ணிவிட்டு மேலே இது மாதிரி மூடியில் இது மாதிரி ஒரு ஹோல்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அதாவது நீட்டாக இது மாதிரி போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்க்கலாம். இது மாதிரி போட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து இது மாதிரி ஷாம்புவோ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து காஃபி பேக்கெட் வந்து சின்ன சின்னதாக பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய்லாம் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம மடித்து மடித்து வச்சுருப்போம். அதை நீங்கள் இது மாதிரி இந்த ஹோல்ஸில் அது மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து எடுக்கும் போது ஈஸியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து டபுள் டேப் போட்டுட்டு நீங்கள் ஒரு சவுத்துலேயோ இல்லைன்னா உங்களோட ஷெல்ஃபில் எங்கேயாவது நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் உங்களுக்கு இப்படியே காட்டுறேன் பாருங்க. எடுக்கும் போது நமக்கு எவ்வளோ ஈஸியாக வருது. ஒன்று ஒன்றா நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி நீங்கள் பாத்ரூமில் நீங்கள் இதை ஒட்டிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஷாம்புவாக நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம வாங்கும்போது திருப்பி அந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி கோதுமை மாவோ மைதா மாவோ வாங்கும்போது இது மாதிரி பிரிச்சுட்டு நம்ம பாக்ஸில் கொட்டாமல் வச்சுருப்போம். வைக்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து பூச்சி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க பேனா இருக்கு இல்லையா, பால் பென் பென்னோட மூடியை நம்ம எடுத்துக்கலாம். அதை நம்ம இது மாதிரி கிளிப்பு மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன தான் கீழே வந்து இது பண்ணாலும் கீழே வந்து நமக்கு கொட்டாது. டக்குன்னு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க டிக்டாக் கிளிப் இருக்கு இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து அந்த தோலெல்லாம் உறிஞ்சிருக்கும் அந்த டிக்டாக் கிளிப்பு. அதை நம்ம தூக்கி போடுறதுக்கும் மனசு வராது. அது மாதிரி இருக்க கிளிப்பெல்லாம் நீங்கள் இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வந்து இதுக்கான ஒரு கிளிப்பெல்லாம் விற்கிதுங்க. அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணுன்ற அவசியமும் இல்லை. நீங்கள் இது மாதிரி கிளிப்பெல்லாம் போட்டுட்டு இது மாதிரி ஒரு ட்ரேயில் நீங்கள் இது மாதிரி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது மாதிரி வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு ஷெல்ஃப்லேயோ இல்லைன்னா வந்து கவுண்டர் டாப்லேயோ வைக்கும் போது ஈஸியாக இருக்கும், தண்ணியும் எதுவும் படாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி மேகிலாம் வாங்கும் போது நம்ம ஒன்று யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று அப்படியே வைப்போம் இல்லையா, இதை கூட நீங்கள் வந்து சீல் பண்ணிக்கலாம். அதாவது அடுப்பில் கத்தியோ கத்திரிக்கோலோ சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இதை லைட்டாக இதுமாதிரி வச்சிங்கன்னா நல்லாவே சீல் ஆகிடும். நீங்கள் இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஹெல்த் கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப் போவோம். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு நம்ம வந்து இது மாதிரி நீட்டாக இருக்கும் இல்லையா, இதில் வந்து நமக்கு கீழெல்லாம் பேஸ்ட் நிறைய இருக்கும். அது எப்படி நம்ம வந்து ஈஸியாகவே நம்ம எடுக்கலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இதுக்கெல்லாம் கூட நமக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது மாதிரி பேனா இருந்தாலே போதுங்க. நம்மக்கிட்ட இருக்க பால் பென் பென் இருக்குது, அதை எடுத்து இது மாதிரி நல்லா மேல் பக்கமாக நல்லா இது மாதிரி நல்லா நீவி விட்டிங்கனாலே போதும். அந்த அந்த பேஸ்ட் அந்த இருக்கிற எல்லாமே மேலே வந்துடும், நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். இது மாதிரி இந்த மேல் மூடி இருக்குல்ல, பேனாவோட மேல் மூடியை இது மாதிரி வந்து லாக் மாதிரி போட்டு வச்சிட்டிங்கன்னும் போது நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. இதுக்காக நம்ம இதுக்காகலாம் கூட ஆர்கனைசர் விற்கிதுன்றதே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கெலாம் நீங்கள் இது மாதிரிலாம் வாங்கிட்டு காசு வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இது சிம்பிளாக நம்ம வந்து பேனா இருந்தாலே போதுங்க, அதிலே நம்ம வந்து எடுத்துடலாம். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ரெஷ் இருக்கு இல்லையா, டூத் ப்ரெஷ்ஷு, அதை வச்சு நீங்கள் நீவினாலே நமக்கு அழகாக வந்துடும். இதுமாதிரி லாக் போட்டு வச்சிட்டிங்கன்னா நமக்கு காலியிற வரைக்கும் நமக்கு ஃபுல்லாகவே வரும். கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து தோசை தவா. ஆனால் தோசை நான் ஊற்றுறது இல்லைங்க. இதில் இதில் வந்து நான் சப்பாத்தி அப்படி இல்லைன்னா அந்த அடையெல்லாம் நம்ம போடுவோம் இல்லையா, அதுதான் நான் வந்து இதில் ஊற்றுறேன். இது பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றிலும் ஒரு மாதிரி எண்ணெய் பிசுக்கும், நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாயிடுச்சு. அதனால் அதை க்ளீன் பண்ணலான்னு பார்த்தேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரிலாம் தேய்ச்சி பார்த்தேங்க. எனக்கு வந்து அவ்வளோவா வந்து போன மாதிரி தெரியல. ஆனால் ஒரு நான் வந்து ஒரு டிப்ஸ் பார்த்தேன். பார்த்துட்டு சரி நம்ம இது மாதிரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணும்போது நமக்கு என்ன தான் நம்ம வந்து சூடு பண்ணிவிட்டு தேய்ச்சாலும் அவ்வளோவா போக மாட்டேங்குது. நமக்கு அடுப்பு தான் வந்து அழுக்கானது மிச்சம். அதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பேஸ்ட் இருக்குல்லையா, அதை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேங்க. இது மாதிரி எடுத்துக்கோங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு வந்து க்ளீன் ஆகுன்றது தெரியல, நான் ட்ரை பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு லாஸ்ட்டாக ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது நான் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டேன். ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக இருக்க நார் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் தேய்க்கிறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்லைனில் நம்ம தக்காளி வெங்காயம் வாங்கும்போது வரும் இல்லையா, அந்த ஒயர் மாதிரி இருக்கும்ல, அந்த நார் தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாகி வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஆனால் இதில் தோசைலாம் ஊற்ற முடியாதுங்க. சப்பாத்தி நம்ம வந்து அடை தோசைலாம் ஊற்றும் போது ஊற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணதில் இந்த அடுப்பு பாருங்கள் எவ்வளோ நமக்கு டஸ்ட் ஆகிட்டு ஒரே ஒரு மாதிரி ரொம்பவும் அழுக்காயிடுச்சு. நான் சிம்பிளாக இதை எப்படி துடைக்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அதை எடுத்தாலே போதும். இதை வச்சு நம்ம ஈஸியாக துடைச்சிடலாம். பாருங்கள், இந்த ஒரு பீஸ் வச்சு நான் தான் நியூஸ் பேப்பர் வச்சு நான் எல்லாம் அழகாக துடைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடுங்க. இதுக்காக நம்ம வந்து கிச்சன் டவல் எடுத்து துடைச்சிட்டு அதை வந்து அலசி காய வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. சிம்பிளான ஒரு விஷயந்தான் இது. அதனால் நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக நீங்கள் துடைக்கிறனுங்கும் போது நீங்கள் வந்து கிச்சன் டவல் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து டக்குன்னு நம்ம வந்து ஒரு இது மாதிரி பாலோ இல்லை இது மாதிரி எதுக்காக நம்ம யூஸ் பண்ணும்போது துடைக்கிறதுக்கு இது மாதிரி நீங்கள் வந்து பேப்பர் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக துடைக்கிறதுக்கே பேப்பர் யூஸ் பண்ணலாம், நல்லாவே க்ளீன் ஆகும். அவ்வளோதான், நம்ம அழகாக துடைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சமாக தண்ணியில் நான் வந்து அதை முக்கி நான் வந்து துடைச்சி எடுத்திருக்கேன். அவ்வளோ சூப்பராக நமக்கு என்ன அழகாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி டிப்பு யூஸ் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிம்பிள் டிப் மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சின்ன சின்ன இது மாதிரி டிப்ஸ் தாங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கல் நமக்கு அழகாக க்ளீனாகி வந்துடுச்சு. இதில் சப்பாத்தியோ இல்லை தோசையோ நம்ம வந்து போட்டுக்கலாம். அதாவது தோசைனா நீங்கள் இந்த மாவு தோசை நம்ம போட முடியாது, அடை தோசைலாம் நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து இதை சப்பாத்தி தான் யூஸ் பண்ணுறேன். அதனால வந்து தோசை இதில் வராதுங்க. நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் எடுத்து வைக்கும் போது அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது மாதிரி எண்ணெயை நல்லா ஃபுல்லாக, அதாவது நமக்கு மேலேருந்து எல்லாமே படுற மாதிரி நல்லா இந்த வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி இது மாதிரி தேய்ச்சி விடுங்க. இது வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் கத்திரிக்காய் யூஸ் பண்ணலாம், நீங்கள் உருளைக்கிழங்கு கூட யூஸ் பண்ணலாங்க. இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்புறம் எடுத்து வைக்கும் போது நமக்கு கல் ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.